இந்த சட்ட விரோதமான முறையில் கட்டப்பட்ட இந்த கட்டடம் யார் இதற்கு அனுமதி கொடுத்தார்கள்? இதே
எங்களுடைய பூர்வீக மண், தமிழர்களுடைய பூர்வீக மண் தமிழர்களுக்கு சொந்தமானது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
இந்த மண் இந்த மண் இந்த மண் தையிட்டி தமிழர் சொத்து. தைய.
பல வருடங்களாக யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக குடியாக நான் வாழ்ந்து வருகிறேன் தமிழ் மக்களோடு. இந்த தையிட்டியில் கட்டப்பட்ட அந்த சட்டவிரோதமான இந்த கட்டடம், இந்த அனுமதியற்ற இந்த கட்டடம் உண்மையில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான இடம் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் இந்த சட்ட விரோதமான முறையில் கட்டப்பட்ட
மாற்றுக்காணிகளை வழங்கணும் என்று சொன்னவர் அதற்கு இந்த இடத்துல திரண்டு இருக்கின்ற மக்கள் தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் சொல்ற செய்தி தெளிவானது. இந்த மண் எங்கட சொந்த மண், இந்த காணி எங்கட காணி, சட்டவிரோதமான விகாரை.
குறிப்பாக அண்மைய காலங்களிலே எங்களுடன் இருந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேரும் அரசாங்கத்துக்கு ஒத்திய வாக்கமாக காணக்கூடிய நிலையை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்க வேணும். அதோடு இந்த ஆளுநருடைய செயற்பாடு வந்து வன்மையாக கண்டிக்க வேணும். என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கின்ற இந்த மக்களுடைய பூர்வீக நிலம், அந்த பூர்வீக நிலம் வந்து மக்களுக்கு தான் சொந்தம். அது எந்த வகையிலையும் அரசாங்கத்துக்கு சொந்தம் கிடையாது. அத்துமீறி அனுமதியற்ற முறையில் கட்டப்பட்ட இந்த விகாரையானது இடிக்கப்பட வேண்டும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உண்மையில ஆளுநர் அவர்களே தான் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு சொல்லியிருந்தார், சட்டவிரோதமான கட்டடங்கள் இடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எல்லாம் நிறைய தடவை சொல்லியிருந்தார். அப்போ இது ஒரு சட்டவிரோதமான கட்டடம் என்கின்ற வகையில அது ஆளுநர் ஏற்கனவே மற்றவர்களுக்கு ஒரு சட்டமும் எங்களுக்கு ஒரு சட்டமும் சொல்லி பிரயோகிக்க முடியாது. அந்த வகையில ஆளுநரின் கருத்தின் பிரகாரமே அது இடிக்கப்பட வேண்டியதுதான் என்பதில் விழுப்புரம் எங்களுடைய மக்கள் ஒற்றுமையாக கட்சி பேதங்கள் இந்த அரசியல் வேறுபாடுகளை கடந்து என்னென்னு சொன்னால் எங்களுடைய இன இருப்புக்காக மக்கள் நிச்சயமாக இன்னும் பெருந்திரளாக வருவார்கள் என்பது எங்களுடைய நம்பிக்கை. முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் இந்த முறை இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்பிபி அரசாங்கம் சார்பாக போட்டியிட்டவர்கள் இப்போது தற்போது இருக்கின்ற மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களும் தேர்தல் காலத்திலே மக்களிடம் இந்த இதுக்கு பிரச்சனைக்கு முடிவெடுப்பதாக வாக்குறுதி அளித்ததாகவும் இன்று வரைக்கும் அவர்கள் வாய் மூடிக்கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு பதிலுமே இந்த மக்கள் சார்பாகவோ அல்லது இந்த இந்த விகாரை தொடர்பான நிலப்பாட்டில் எந்த ஒரு கருத்தையுமே வாய் திறக்காமல் இருக்கின்ற ஒரு நிலப்பாடு இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களையும் உண்மையிலே ஒரு மக்களுக்கு செய்கின்ற துரோகமாக பார்க்கின்றோம். ஆனால் அரசாங்கம் என்ன நிலைப்பாடு இருக்கு என்பதற்கு அப்பால நாங்கள் இறுதி வரையும் எங்களுடைய மக்கள் போராடுவோம் என்று சொன்னால் இதற்கான முடிவு இந்த சட்ட விரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பதுதான்.
என்று தையிட்டி விகாரை சம்பந்தமாக எல்லாருக்கும் தெரியும். சொந்த காணி இருக்க, சொந்த உறுதி இருக்க, சொந்த நிலத்தில் சிங்கள தேசத்தின் அட்டூழியம், சிங்கள தேசத்தின் அட்டூழியத்துக்கு துணை போகும் அரசு தான் எந்த அரசும். ஜேபி அரசு அனுரகுமார திசாநாயக்கா கிளிநொச்சி வரும்போதே நான் சொன்னேன், இந்த ஆட்சியும் இப்படித்தான் இருக்கும், ஆட்சியில எந்த மாற்றமும் இல்லை, எல்லாம் சிங்களவர்கள் தான். பாருங்க, இன்றைக்கு நாங்கள் ஒரு சும்மா ஒரு மாவட்டத்தில் போய் ஒரு பிரதேச சபையில் ஒரு கடையில் அனுமதி கேட்டால் கூட இல்லை. இது சட்ட விரோதமாக ஒரு உறுதி காணியில சொந்தக்காரர்கள் இருக்கும்போது புத்த விகாரையை கட்டிவிட்டு அதை அகற்ற முடியாது என்றால் என்ன சட்டம்? இதுதான் சட்டம். இது போலதான் குருந்தூர் மலையிலும் நீதிமன்ற தடையையும் மீறி ஒரு குறுந் ஒரு விகாரையை கட்டி எழுப்பினார்கள். ஒட்டுமொத்தமாக ஏன் தேசிய தலைவர் பிரபாகரன் ஆயுதம் தூக்குறது என்பது இந்த அரசுக்கு தெரிய வேண்டும். இப்படியான ஒரு கண்கட்டத்தனமான வேலைகள் தான். இன்று நாங்கள் இந்த எல்லையை விட்டு தாண்டி போனால் எங்களை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்துவார்கள். இங்கே ஸ்ரீலங்காவில் நீதி கிடையாது. அந்த நீதிக்கு நீதி கொடுக்க போய் தான் முல்லைத்தீவு நீதிமான் நாட்டை விட்டே ஓடினார். இதுக்கும் நீதி கொடுக்க போனால் அவரும் நாட்டை விட்டு ஓடுவார். ஆளுநர் அவர்களே, நீங்களும் எந்த ஒரு ஒரு சிநேகிதர், நீங்களும் ஒரு ஜெயிலில் இருந்த ஒரு மனிதர், உங்களுக்கு தெரியும் சிங்கள பேரினவாதத்தின் அட்டூழியங்கள். இன்று நீங்கள் கதிரையில் ஏறிய விட்டு நீங்களும் மாறிவிட்டீர்கள். நாங்கள் ஒரு தமிழர், ஒரு முதா முன்னாள் அரசாங்க அதிபர் அவர்கள் வருகிறார் என்று நாங்களும் ஒரு சந்தோஷப்பட்டோம். ஆனால் இன்று தெரிகிறது, இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்கிறது, நாலு ஆண்டுகள் இந்த ஆட்சியில நாங்கள் என்ன மாதிரி வாழ போறோம்னு தெரியாது. நாங்கள் ஜனநாயகத்திலே போராட்டம் தான் தமிழர்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆயுத போராட்டம் முடிந்து இப்போது நாங்கள் ரோட்டில் வீதிகளில் இருந்து போராடுகிறோம். ஆனால் தமிழர்களுக்கு நீதி கிடையாது. அந்நிய நாடு இந்தியா கண்கட்டத்தனமாக இருக்கிறது. ஆனால் இங்கு என்ன நடந்தாலும் தட்டி கேட்பார்கள். இந்தியா என்ற நாடு இருக்கும் வரைக்கும் தமிழனுக்கும் ஒரு நாடு கிடையாது. இன்று தேசம் நாங்கள் இப்படி வெயில காட்டிக்கொண்டு எங்கிற மக்கள் தான் வீதி வீதியாக இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து எங்களை வாழ விடுங்கள், நீங்கள் எங்கள் பூமியிலே வாழ விடுங்கள் தான் நாங்கள் கேட்கிறோம். இந்த மண்ணிலே அறுபதாயிரம் மாவீரர்கள், எத்தனை லட்சம் மக்கள் இழந்திருக்கிறோம் இந்த மண்ணுக்காக. இன்று பாருங்கள், இந்த இந்த காணி சொந்த காணி உறுதி நீதிமன்றத்தில் போனா நீதி கிடையாது. இதுக்கு ஒரு நீதி வேண்டும். இது உலக நாட்டுக்கு தெரிய வேண்டும். உலக நாட்டில் எத்தனை பேர் வாரார்கள், ஐஎன்எஃப் நிதி அள்ளி கொடுக்குது. இப்படித்தான் ஸ்ரீலங்கா அரசு எந்த அரசு வந்தாலும் தமிழர்களை அடத்தி அடக்கி ஆளத்தான் நினைக்கிறார்கள். தமிழருக்கு எந்த நீதியும் கிடையாது. அதைத்தான் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தமிழர்கள் ஆளுநரை போட்டா என்ன, சிங்களவர் ஆளுநர் போடாது. முன்னா சிங்களவரை போட்டிருந்தா கூட கொஞ்சம் நியாயமாக கழிச்சிருக்கலாம். ஆளுநர் அவர்களே, இதுக்கு தட்ட ஒரு இது படிப்பிக்க வேண்டும். யாழ் மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு மூன்று எம்பியை அனுப்புனீங்க ஜேவிபிக்கு, அனுரகுமாரைக்கு வாக்கு போட்டு அனுப்புனீங்க. இன்றைக்கு இந்த இடத்துக்கு வரையிலே மக்களுக்காக குரல் கொடுத்துருக்கலாமே. அப்ப தெரியுது தானே, இந்த இன்னொரு அந்த உங்களோட காணியில வந்து இன்னொரு பக்கத்துல வேலியை போட்டா ஒரு தென்னை மரம் வளைஞ்சா அதுக்கு வழக்கு போடுறீங்க, பொலிசுக்கு போறீங்க. சொந்த காணியில விகாரையை கட்டி வச்சிருக்கான். அந்த மூணு எம்பி எங்க? இந்த சுயேட்சை எம்பி ஒன்று இருக்கு, எங்க நாலு பேரும் நீங்க மாற்று காணி கொடுக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் மொக்குத்தனமான ஒரு செயல். ஆகவே எங்களோட மக்கள் திருந்த வேணும். யாழ் மாவட்டத்துல வடக்கு கிழக்குல உள்ள மக்களைத்தையும் திருந்த வேணும். நேற்று கூடி டக்ளஸ் தேவானந்தா இதுக்கு சப்போர்ட் ஆகும்னு ஒரு தகவல் விட்டிருந்தார். அவரும் ஒரு மோசமான வேலையை செய்தவர். அவர் கிளிநொச்சி மாவட்டத்தில் மூவாயிரம் குடும்பத்துக்கு கல் சுண்ணாம்பு கல்லாக கட்டி உப்பு நீர் கொடுக்க வந்தவர் தான் அவரும். அவர் அதுலேருந்து கலைக்கப்பட்டார், மக்களாலும் கலைக்கப்பட்டார். அதுபோல அடுத்த தேர்தல்களை இவங்களை கலைச்சி மக்கள் மக்களாக இருங்க, தேசியத்தோட தேசிய கட்சிகளோட செயல்பட்டு சேருங்க. இனி தாங்க சிங்கள தேசத்தை தான் இப்படி வாழணும்னா வாழ இயலாது. ஆகவே தயவு செய்து விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பது எனது கருத்து. நன்றி.
இப்ப வந்து குருந்தூர் மலை பிரச்சனை இப்ப என்ன நிலைமை?
குருந்தூர் மலை நீதிமன்றத்தை தீர்ப்பு வந்தது, கட்டடம் கட்ட வேணாம்னு சொல்லி அதுக்கு பிறகு கட்டடம் கட்டி பூசைகள் நடக்குது. அது சிங்களவன் ஆட்சி. நாங்கள் தமிழர்கள் சும்மா கத்தின்னு தான் இருக்கலாம். நீதி கிடையாது ஸ்ரீலங்காவில், நீதி கிடையாது.
இப்ப குருந்தூர் மலையில பொங்கல் பொங்குறதுக்கான ஏற்பாடுகள் இப்ப தற்சமயம்?
ஏற்பாடுகள் நாங்கள் போய் பொங்க போனால் தடைகள் வரும். இப்போ போன முறையும் எத்தனை பேர் அடைக்கப்பட்டார்கள். எப்படித்தான் அந்த நீதி ஒரு காலமும் தமிழருக்கு நீதி கிடையாது. நீதி இல்லை. இது ஸ்ரீலங்காவில் எந்த நீதித்துறை கிடையாது, இயங்க இல்லை, சுயாதனமாக இயங்க முடியாது. சிங்களவர்கள் விட மாட்டார்கள். எந்த நாட்டில் எந்த ஜனாதிபதி வந்தாலும் அவர் சிங்களவர் வர முதல் சொல்லுவார். ஜெய்பி எத்தனை போராட்டங்கள் செய்தது தானே, என்ன சொன்னவங்க. ஆனால் இப்போ அவங்களும் சேர்ந்து தான் செயல்படுறாங்க. எல்லாமே அந்த சிங்கள புத்த ஆகமத்தில் புத்த பெருமானுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அவரை வச்சு இந்த நாட்டை அழித்து கொண்டிருக்காங்க. நன்றி ஐயா.
தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கின்ற இந்த தென்பகுதி அரசாங்கம் வந்து செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களாக நாங்கள் இன்று இந்த இடத்திலே ஒன்று கூடி நிற்கின்றோம் என்றால் எங்களுடைய அடிப்படை தேவைகளும் எங்களுடைய வாழ்வாதாரங்களும் எங்களுடைய வாழ்வுரிமையையும் கேட்டுத்தான் நாங்கள் இந்த இடத்திலே நிற்கின்றோம். எங்களுக்கான வாழ்வுரிமை எங்கே என்ற கேள்வி தற்போது பல வலிகளையும் சுமந்து தானும் பாதிக்கப்பட்டவர் என்ற ரீதியிலே இன்று ஜனாதிபதியாக அரசா ஏற்றுக்கொண்டிருக்கின்றவர் அனுரா திசநாயக்கா கூறியிருக்கின்றார், நானும் வலி சுமந்த நான், இந்த வலிகள் வேதனைகள் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் படும் இன்னல்கள் எல்லாம் எனக்கு தெரியும். நிச்சயமாக நான் அவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை நான் நிறைவு செய்வேன் என்று கூறி வேலை இல்லை. அரசாங்கம் இப்படியாக இந்த அரச படைகளை வைத்து இந்த பாதிக்கப்பட்ட இந்த நிலத்துக்கும் எங்களுடைய வாழ்வுரிமைக்கும் நாங்கள் வாழ்வதற்காக அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்களிடம் அவர்கள் தங்களுடைய அரச பலத்தை காட்ட நிற்கின்றார்கள். உண்மையாகவே எங்களுக்கான நீதி, எங்களுக்கான வாழ்வுரிமை, எங்களுடைய இடங்களிலே நாங்கள் குடிபெயர்ந்து இருப்பதற்கு இந்த அரசாங்கம் ஒருபோதும் தன்னுடைய சரியான ஒரு நியாயப்பாட்டுக்கு ஒரு ஜனநாயக ரீதியிலே வாழ எங்களை ஒருபோதும் விடமாட்டாது என்பதை இந்த இடத்திலே இந்த நேரத்திலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையாகவே இந்த அரச படைகள் எங்களுடைய மண்ணிலே இருந்து தங்களுடைய வாழ்வாதாரங்களை பெற்று இந்த இன்றைக்கு நாங்கள் சிறுவ துஷ்பிரயோகம், போதை வஸ்து அது இதென்று சொல்லி நாங்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டு அது இல்லாதொழிக்க வேண்டும். எங்களுடைய வருங்கால சந்ததியினர் சிறப்பாக கல்விமான்களாக எங்களுடைய மாவட்டங்களில் எங்களுடைய நாங்கள் பிறந்து வந்த எங்களுடைய இந்த இலங்கை தீவிலே இந்த ஈழத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல போராட்டங்களையும் பேரணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் இந்த அரச படைகள் தாங்களாகவே போத வஸ்துகளை கையிலே எடுத்து எங்களுடைய இளம் சமூகத்தினருக்கு அதை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்களும் அதை பாவிக்கின்றார்கள். அப்போ எங்களுடைய நியாயங்கள், எங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை எவரிடம் நாங்கள் போய் கூறலாம்? இப்படியான அரச படைகள் எங்களுடைய இந்த ஈழ மண்ணிலே தேவையில்லை என்பதை நாங்கள் உணர்த்தி நிற்கின்றோம். நிச்சயமாக இந்த அரசாங்கம் வடக்கு கிழக்கிலே இல்லை, இந்த இலங்கை ஒட்டுமொத்த தமிழீழத்திலும் வாழுகின்ற தமிழர்களுக்கு ஒரு நியாயமான அரசியல் தீர்வை கொடுக்க வேண்டும். எங்களுக்கான நியாயம் கிடை கிடைக்க வேண்டும். அதற்கு இந்த அனுரா அரசு முன்வருமையானால் அனுரா அரசுக்கு வாக்களித்தவர்கள், அரசை இந்த வடக்கு கிழக்கிலே கொண்டு வந்து பேச வைப்பவர்கள் எல்லோரும் புரிந்து கொண்டு எங்களுக்கான நீதியை பெறுவதற்கு இந்த இடத்திலே இனியும் வரும் நேரங்களிலும் காலங்களிலும் ஒன்று கூட வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம்.
விகாரை அகற்ற முடியாது என்றும் அகற்றக்கூடாது என்றும் மாற்றுக்காணிகளை வழங்கணும் என்று சொன்னவர் அதற்கு இந்த இடத்துல திரண்டு இருக்கின்ற மக்கள் தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் சொல்ற செய்தி தெளிவானது. இந்த மண் எங்கட சொந்த மண், இந்த காணி எங்கட காணி, சட்டவிரோதமான விகாரை அகற்றப்பட வேண்டும். இதுல ஒரு வரவேற்கத்தக்க விடயம் என்னவென்றால், தமிழ் மக்களினுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாண முஸ்லீம்களும் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். தமிழர்களும் முஸ்லீம்களும் இணைந்து எங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டிய ஒரு காலம் வந்திருப்பதாக உணர்கிறோம். மீண்டும் சொல்லுகின்றோம், இந்த விகாரை அகற்றப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் ஓய போவது கிடையாது. நன்றி.
வெளியேறு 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 வெளியேறு. எமது மண், எமது மண், எமது மண்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. தமிழருக்கார் நீதியா? தமிழருக்கார் நீதியா? தமிழருக்கார் நீதியா? தமிழருக்கார் நீதியா? தமிழருக்கார் நீதியா? வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. எமது மண், எமது மண், எமது மண். வாழவிடு, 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 வாழ. ஒடுக்காதே, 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 ஒடுக்காதே. வேண்டாம், வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், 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 வேண்டாம். வாழவிடு, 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 வாழவிடு. வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. இந்த மண், இந்த மண், இந்த மண். நிறுத்து அரசு பயங்கரவாதத்தை நிறுத்து, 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 எங்கே எங்கே எங்கள் பிள்ளைகள் எங்கே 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 எங்கே? வாழவிடு, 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 வாழவிடு.
இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைய நாள் வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இடையில வந்து இந்த போராட்டம் நடைபெறதை பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இனியும் வந்து இந்த அனுர அரசாங்கம் வந்து மற்ற மக்க அனு அரசுகள் மாதிரி இந்த பம்மி கொண்டு இருக்கக்கூடாது. உடனடியான தீர்வுகளை மக்களுக்கு வழங்கணுமா, உடனடியாக வழங்கணும். இங்க பாருங்க, இந்த அம்மா அம்மார்களை பாருங்க, இவ்வளவு வெயிலுக்கு இருந்து கத்தி கொண்டு இருக்கிறாங்க. அம்மா கடவுளே, இப்போ இந்த வெயிலுகளையும் பாருங்க, இவ்வளவு ஒரு பொக்கைகளையும் பாருங்க. மக்கள் எப்படி ஒரு உணர்வு ரீதியா இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. காவல்துறையே ச தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு துணை போகாது அப்படின்ற சுலோகங்களும் வந்து இதுல வந்து ஏந்தி கொண்டு நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
அரசு அதிகாரிகளே,
இந்த போராட்டம் வந்து இனியும் ஓயாது, இனியும் வந்து வெகுமா வந்து இந்த போராட்டம் வந்து என்ன சொல்ற வெகு அடுத்த கட்டத்தை நோக்கி தான் இந்த போராட்டங்கள் போய் கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த நீலச்சாரியர் நக்கா பாருங்க, எவ்வளோ ஒரு வேகமாக நின்று இந்த போராட்டத்தை முன்கொண்டு செல்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
நான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் கடந்த பல வருடங்களாக யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக குடியாக நான் வாழ்ந்து வருகிறேன் தமிழ் மக்களோடு. இந்த தையிட்டியில் கட்டப்பட்ட அந்த சட்டவிரோதமான இந்த கட்டடம், இந்த அனுமதியற்ற இந்த கட்டடம் உண்மையில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான இடம் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் இந்த சட்ட விரோதமான முறையில் கட்டப்பட்ட இந்த கட்டடம் யார் இதற்கு அனுமதி கொடுத்தார்கள்? இதே போன்று வேறு இடங்கள், வேறு சிங்கள பகுதிகளில் இப்படியான ஒரு தமிழ் மக்களுக்கு சொந்தமான இடங்களில் தமிழ் ஒரு சிங்களவர் தன்னுடைய தங்களுடைய கோயில்களை வந்து கட்டினால் சிங்கள மக்கள் விடுவார்களா, தமிழ் மக்கள் வந்து கட்டினால் விடுவார்களா என்ற ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். எனவே இந்த இப்படியான சாதாரணமாக ஒரு கட்டடம் கட்டுவதற்கு இந்த மாநகர சபையோ பிரதேச செயலகமோ அனுமதி கொடுத்து தான் கட்டுவார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு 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 விகாரையை கட்டியுள்ளார்கள் என்றால் இது ஒரு அநியாயமான ஒரு திட்டமிட்ட ஒரு செயல். எனவே இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இன்று நான் பத்திரிகையில் பார்த்தேன், நலிந்த திசாநாயக்க அமைச்சர் அவர்கள் பலஸ்தீனத்தில் காசா என்ற பகுதியை இஸ்ரேலியர்கள் அந்த நிலத்தை நிலத்தை அபகரித்த விடயத்தை வன்மையாக கண்டித்து இதற்காக பலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையை நான் பத்திரிகையில் பார்த்தேன். எனவே இந்த இந்த விடயத்தில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த காணியை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதில் நானும் ஒரு ஒரு தெளிவாக இந்த இருக்கிறேன் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். காணிக்கு மாற்று காணிகள் வழங்கி இந்த தமிழ் மக்களுடைய காணிகளை அவர்களுக்கே வழங்க வேண்டும் என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன்.
வாங்க வாங்க.
இன்றைய தினம் காணியை பறிகொடுத்த தையிட்டி மக்கள் ஒரு உன்னதமான போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
பனியால விழுந்தவனை மாடேறி மிதிப்பது போல யுத்தத்தினாலே பாதிப்புற்றிருந்த எங்களுடைய மக்களின் காணிகளை அடாத்தாக சட்டவிரோதமாக அபகரித்து ஒரு வணக்க ஸ்தலத்தை அமைத்திருப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அநீதியான பௌத்த தர்மத்துக்கு விரோதமான ஒரு செயற்பாடாகும். எந்தொரு தர்மத்தின் எந்தொரு மதத்தின் அடிப்படையிலும் எந்தொரு மதத்தின் தர்மத்தின் வழியிலும் இதை நாங்கள் சரியாக பார்க்க முடிய முடியாத ஒரு ஒரு அநீதியான அதர்மமான ஒரு செயற்பாடாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். இந்த மக்களினுடைய காணியை இந்த அரசுகள் இதுவரை காலமும் விடுவிக்கவில்லை. இனியென்றாலும் மக்களினுடைய இந்த நிலைமையை உணர்ந்து இந்த காணியை விடுவிக்க வேண்டும். எங்கள் நிலம் எங்களுக்கே சொந்தம் என்பதை எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். சிங்கள மக்களோ தமிழ் மக்களோ முஸ்லீம் மக்களோ அனைத்து மக்களும் அவரவர்களுக்கு உரித்துடைய காணியை கோருவதிலே எந்தவித சிக்கலும் இருக்காது, சட்ட சிக்கலும் இருக்காது. அவர்கள் காணி உரிமையாளர்கள் காணி பத்திரத்தை வைத்திருக்கின்ற பொழுது தர்மத்தின்படி பௌத்தத்தின்படி பௌத்த தர்மத்தின்படி ஆட்சி நடத்துகின்ற இந்த ஆட்சியாளர்கள் தர்மத்தின் புத்த தர்மத்தின்படி யோசித்து எங்களுடைய மக்களின் காணிகளை விடுவித்து அவர்களை நிம்மதியாக வாழ்வதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். இந்த போராட்டத்திலே நாங்கள் கடந்த பொது தேர்தலில் சுயேட்சை குழுக்களாக களமிறங்கி போராடியிருந்த சுயேட்சை குழுக்கள் பதினேழு குழுக்களையும் ஒன்றிணைத்து தமிழ் ஐக்கிய தமிழர் ஒன்றியம் என்ற அமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த அமைப்பு சார்பாக நாங்கள் இன்று இங்கே கலந்து கொண்டு இந்த மக்களினுடைய நியாயபூர்வமான நீதியான போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இனி என்றாலும் அரசுகள் கண்விழிக்க வேண்டும், இராணுவத்தினர் மனந்திருந்த வேண்டும், போலீசார் மனந்திருந்த வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய வாக்குகளை பெற்று வந்திருக்கின்ற மூன்று அனுரா ஆட்சியிலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மண்ணிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். முக்கியமாக அவர்கள் இந்த பிரச்சனையிலே தலையிட்டு தங்களுடைய மக்களின் பிரச்சனைகளை உரிய முறையிலே எடுத்துச் சொல்லி இதுக்கு ஒரு சுமூகமான நீதியான இனமத விரோதமற்ற ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு பெற்றுக் கொடுத்தால் எல்லா மக்களும் சந்தோஷமடைவார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள். இனமத விரோதமின்றி எல்லோரும் ஒற்றுமையாக வாழலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழருக்கு மக்கள் சொத்து, மக்கள் சொத்து, மக்கள் சொத்து, மக்கள் சொத்து, சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழருக்கு, தமிழருக்கு, தமிழருக்கு மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம்.
எமது நிலம் எமது கடல் எமது நிலம் எமது நிலம் ராணுவமே எமது நிலம் எமது நிலம் ராணுவமே நிலம் ராணுவமே எமது நிலம் ராணுவமே எமது நிலம் அங்கீகரி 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 அங்கீகரி. ஒற்றையாட்சியும் நமக்கு வேண்டாம், ஒற்றையாட்சியும் நமக்கு வேண்டாம், ஒற்றையாட்சியும் நமக்கு வேண்டாம், ஒற்றையாட்சியும் நமக்கு வேண்டாம். ஒற்றையாட்சி படுகொலைக்கு இந்த மன்னங்கள் இந்த மன்னங்கள் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும்
எமது நிலம், இந்த மண், இந்த மண், இந்த மண் தையிட்டி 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 இந்த மண், இந்த மண் எமது நிலம், எமது நிலம், எமது நிலம்
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும். அகற்று அகற்று, புத்த விகாரை அகற்று,
புத்த விகாரையை அகற்று அகற்று. அத்துமீறி அமைக்கப்பட்ட புத்த விகாரையை அத்துமீறி அமைக்கப்பட்ட.
அகற்று.